ஈரோடு மாவட்டம் சித்தோடு ஈரோடு ரோட்டிலுள்ள டாஸ்மாக் கடை எண் முப்பத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு டாஸ்மாக் கடையில் கள்ள சந்தையில் போலி மதுபானம் விற்று கோடிக்கணக்கில் வீடு சொத்து சேர்ப்பது வேடிக்கையாக உள்ளது. அரசு டாஸ்மாக் பார் நடத்தும் நபருக்கு சட்ட ஒழுங்கு கேலி கூத்தாக உள்ளது என்று சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள்.
தலைவரை அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது. டெய்லி நூறுரூவா தான் கொடுக்க கொடுப்போம். அதிலே ஒரு லூப் உண்டு. கட்டிங் ஃப்ரெஷ்ஷாக உடச்சி கொடு, அதில் கம்மியாக இருக்குது, அது சொல்லிட்டு கொண்டு டெய்லி நூறுரூவா மேலே கொடுக்குறதில்ல.
அன்னாடு தான் வந்துட்டு தான் இருக்கிறேன் நான்.
இதே மாதிரி இவர் ஒரு சாராய வியாபாரி, உங்களுக்கு தெரியாது. ஒரு ஃபுல் டீட்டெயிலும் காசுலாம் குப்பையோட வச்சுருக்கிறாங்க. சாராயம் விற்று பல கோடிக்கு அதிபதி. ஆனால் நூறுரூவாய்க்கு மேலே கொண்டு வர மாட்டார். அதே வந்து இப்போ கட்டிங் வந்தால் கொடுத்தனா குறை ஃப்ரெஷ்ஷாக உடச்சி கொடு.
நான் சண்டையும் போகல.
என்ன பண்ணுங்க என்ன என்ன கோரிக்கை இப்போ கட்டிங் வாங்குற ஒன்றா வாங்கிட்டு போக வேண்டியதானே?
வீடு கூடனா வண்டி வேறு ரோட்டு மேலே நிற்கிறவன.
எல்லாம் குறை கொடுண்ணா கொடுக்கணும். டெய்லி நூறுரூவா தான் கொண்டு வர. நீ சாராயம் விற்றா தான் கொடுத்தியா? ஒரு ரூபா இருந்தால் கூட தர மாட்டாராம்மா.
நாலு ரூபாயும் பத்து ரூபாயோ கொடு. ஏன் பரவாயில்ல, சம்பாதிக்கலாம். வீடு வீடு எல்லாம் வாங்கிக்கலாம். சாராயம் விற்று வீடு வீடு எல்லாம் வாங்கிக்கலாம். அவனுக்கு வீடு அங்கே பங்களாவாட்டம், இங்கே பங்களாவாட்டம் கட்டிக்கலாம்.
ம்.
உங்கள் அம்மாவுக்குள்ள பாட்டிலுக்கு பத்து ரூபாயில அவனுக்கு.
ம்.
நம்ம விற்றா பிடிச்சிட்றாங்க.
என்னங்க?
நம்ம விற்றோம்னு வச்சுக்கோ, குச்சாம வந்து கூட்டிகிட்டு போயிடுறான்.
ஆ.
வா போகலாம் வா.
ம். ம். இவங்கெல்லாம் போலீஸ் எல்லாமே கரெக்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
பைக்கில்
ம்.
மாமூல் கொடுக்கணும்னா மாதமான மாமூல் கட்சிக்கார பிடிக்கணும்.